பாரத பிரதமர் மோடியின் ஆசி பெற்ற தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர். தாமரை மலரும், தென்காசி வளரும்.
பிரச்சாரத்தில் இருந்தாலும் செந்தில் பாலாஜிக்கு முறையான ஆப்பு வைத்த Annamalai சரியான செய்கை. கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக செந்தில் பாலாஜி இருந்து மக்களிடமே மோசடி செய்து பணம் பெற்ற விவகாரத்தில் கடந்த ஆண்டு கைது செய்யப்பட்டார். இவர் அப்போது கைது செய்யப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதாவது செந்தில் பாலாஜி மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறையின் அமைச்சராக இருந்தபோது அரசு நடத்தும் டாஸ்மாக் கடைகளிலேயே 10 ரூபாய் அதிகமாக வைத்து விற்கப்படுவதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் அடங்கிய வீடியோக்கள் இணையதளங்களில் வைரலானது. இதனை அடுத்து இவர் கடந்த ஆட்சியில் செய்த ஊழல்கள் குறித்த குற்றச்சாட்டுகளும் வலுவெடுத்ததை அடுத்து வருமான வரித்துறை மற்றும் அமலாக்கத்துறை இவரை கைது செய்து விசாரணையை தொடங்கியது. இருப்பினும் அவரது அமைச்சர் பதவி அவரிடமிருந்து பறிக்கப்படவில்லை. இதுவரை எந்த ஒரு மாநில அரசும் ஒரு குற்றவாளிக்கு செய்துவிடாத பல சலுகைகளை இந்த திமுக அரசு செய்து செந்தில் பாலாஜிக்கு வந்தது பொறுப்பில்லாமல் அமைச்சர் பதவி, வேலை பார்க்காமல் சம்பளம் என தனது கண்ணின் மணியை போல செந்தில் பாலாஜியை கவனித்து வந்த திமுக தொடர் விமர்சனங்களையும் பின்னடைவுகளையும் சந்தித்த காரணத்தினால் செந்தில் பாலாஜியை கண்டுகொள்ளாமல் இருக்க செந்தில் பாலாஜியும் தனது பதவியை ராஜினாமா செய்ததற்கு பின்னால் திமுக தான் இருக்கிறது என்ற வகையிலான பேச்சுக்களும் அரசியல் வட்டாரங்களில் நிலவியது. ஆனால் இன்று வரையிலும் இவர் மீதான குற்றச்சாட்டினை அமலாக்கத்துறை விசாரித்துதான் வருகின்றனர். மேலும் செந்தில் பாலாஜியும் தொடர்ந்து ஜாமீன் வாங்குவதற்காக எல்லா நீதிமன்றங்களிலும் முயற்சி செய்து பார்த்து விட்டார். ஆனால் எந்த நீதிமன்றங்களிலும் இவருக்கு ஜாமீன் கிடைத்ததாக தெரியவில்லை. மேலும் இதுவரை இவரின் ஜாமீன் விசாரணையானது 10 முறைக்கு மேலும் சென்றுவிட்டது. மேலும் பல முயற்சிகள் செய்தும் ஜாமீன் கிடைக்காமல் இன்றும் சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜி எப்போது விடுதலை கிடைக்கும் என்று தெரியாமல் இருந்து வருகிறார். இந்த நிலையில் செந்தில் பாலாஜி சிறையில் இருந்து கொண்டே அரசியலுக்காக வேலை பார்த்து கொண்டுள்ளார் என்று Annamalai ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். அதாவது 2019 மற்றும் 2021 ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் திமுகவிற்காக செந்தில் பாலாஜி அயராது உழைத்து கரூர், கோவை போன்ற மாவட்டங்களில் நல்லபடியாக வாக்குகள் சேகரித்து திமுகவிற்கு முழு பக்கபலமாக இருந்து வந்தார். மேலும் பல வேட்பாளருக்காக இவரே களமிறங்கி பேசி வந்தார். இவ்வாறு திமுகவிற்கு பக்கபலமாக இருந்து வந்த பாலாஜி தற்போது சிறையில் இருக்கிறார். மேலும் திமுக அதன் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் இருப்பதால் மக்களும் கடும் எதிர்ப்பிலிருந்து ஓட்டு சேகரிக்க எந்த தொகுதிக்கு போனாலும் விரட்டி வருகின்றனர். இதனால் சிறையில் இருக்கும் செந்தில் பாலாஜியிடம் திமுக உதவி கேட்டிருக்கிறது. மேலும் செந்தில் பாலாஜியும் இதற்கு உதவ TRB ராஜா மூலம் செய்து கொண்டிருக்கிறார் என்று தற்போது Annamalai கூறியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டுமின்றி பல மாதங்களாக நீடிக்கும் செந்தில் பாலாஜியின் வழக்கிலிருந்து அவரை காப்பாற்றும் முயற்சியை திமுக கைவிட்டிருந்தது. ஆனால் தற்போது தேர்தல் பிரச்சாரத்தின் போது தனக்கான எதிர்ப்பை நேராக எதிர்கொண்ட திமுக செந்தில் பாலாஜியின் உதவியை ரகசியமாக நாடி உள்ளதும், செந்தில் பாலாஜியும் ரகசியமாக பல உதவிகளை TRB ராஜா மூலம் செய்து வருவதும் அம்பலமாகி இருக்கிறது. இது குறித்து விசாரிக்கும் போது செந்தில் பாலாஜி அடிக்கடி இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருவதாக செய்திகள் உலா வருகிறது.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.